இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா, எதிர்காணும் யாவுமே தீண்ட தூண்டுமே அழகாய், நானே நானாய் இருப்பேன், நாளில் பூராய் வசிப்பேன், போலே வாழ்ந்தே சலிக்கும் வாழ்க்கை மறுக்கிறேன், வாகாய் வாகாய் வாழ்கிறேன். இப்படி தான் எனக்கு அந்த டே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. என்னோடய பூஸ் குட்டி நான் எழுந்தோடனே என் பின்னாடியே காலை சுற்றிக்கிட்டே இருந்தான். அப்புறம் இந்த பாட்டை பார்த்து நீங்கள் எல்லோரும் சிரிப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் பாட்டு பாடி போட்டிருக்கேன். அந்த பாட்டை நீங்கள் கேட்டு பாருங்கள். இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா. அதோட லைன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு பாடல், கேட்டு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா மைண்ட் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி விட்டுரும் அந்த பாடல் அது. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மழை காலம்லாம் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து இனி பனிக்காலம் இப்படி எல்லாம் வந்துட்டுருக்கு இல்லையா? ஹெல்த்தெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. குட்டி பசங்க, மெயினாக உமன், நம்ம படுத்துட்டோம் அப்படின்னா வீட்டில் வேலையே நடக்காதுன்னு சொல்ல மாட்டேன். சிலவங்க ஹெல்ப் பண்ணி கொடுக்குறாங்க. பட் நம்மளை நம்ம வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கணும் இல்லையா? அதனால் வருமுன் காத்தல் வந்து ரொம்ப சிறந்தது. Because நான் அனுபவிச்சுட்ருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். நம்மளுக்கு ஒன்றும் வராது வராது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ஃபைனலி வந்துருச்சு. அதனால் கஷாயம் போட்டு குடிக்கிறதா இருக்கட்டும், வெந்நீர் போட்டு குடிக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருங்க, சரிங்களா? ஸோ இந்த டே வந்து ஒரு vlog தான். என்னென்ன பண்ணுறேன் அப்படின்றத கண்டினியூவாக பாருங்கள். காலையில் எழும்பின உடனே குளிச்சதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதை காய போட்டுட்டு அப்புறம் வந்து முத்தத்தை எல்லாம் தூத்து குப்பையும் அள்ளியாச்சு. அள்ளுற அந்த கேப்பில் தலையும் சீவிக்கணும். ஏன்னா செல்ஃப் க்ரூம் வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ட்டுக்கு மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ட். நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். அந்த வகையில் நம்ம ஒரு கொண்டையை போட்டு அப்படி இருக்காமல் தலையை சீவிட்டேன். சிம்பிளாக சும்மா அப்படியே சீவிட்டேன். இந்த பூஸை பாருங்கள் எப்படி என்னை சுற்றி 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 வரான்ட்டு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, நம்மளை சுற்றி சுற்றி இவன் ஒருத்தனாவது வாரானே அப்படின்னுட்டு. அதே மாதிரி அன்றைக்கி கோலத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து குக்கிங்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த எங்கள் வீட்டிலலாம், அதாவது நான் பிறந்த வீட்டிலலாம் வந்து டெய்லியெல்லாம் கோலம்லாம் போட மாட்டோம். இந்த பொங்கல் டைமு, அப்புறம் வந்து ஸ்கூலில் ஏதாவது ஃபங்க்ஷனு, அப்புறம் ஊரில் ஏதாவது திருவிழா அப்படின்னா வந்து அந்த கோவிலை சுற்றி கோலம் போடுறது அந்த மாதிரி தான் போட்டுகிட்ருந்தோம். இங்கே வந்து நான் ஃபஸ்ட்டு டே வந்து எனக்கு கோலம் போட தெரியாது, அத்தை தான் போட்டுகிட்ருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் நீ கோலம் போடு அப்படின்ட்டாங்க. அது ஒரு ஒரு இக்கட்டான நிலமைன்னு வைங்களேன். நீ தான் கோலம் போடணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு போட தெரியாதுன்னு நான் சொன்னேன்னா எனக்கு அது அழகில்லை. நான் உடனே கோலப்பொடியெல்லாம் வாங்கிட்டேன். அப்போ ஃபஸ்ட் டைம் நான் என்ன கோலம் போட்டேன்னா பட்டாம்பூச்சி கோலம் தான் போட்டேன். அதோட கண்டினியூஷன் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனில் உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரிஞ்சிருக்கும் ரெகுலராக என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு. என்னென்னா ஒரே ஒரு சீட்டு மட்டும் வச்சு அடைச்சிருப்போம். இந்த சைடு மட்டும் இந்த க்ரீன் கலர் சீட்டு இருக்கு இல்லையா, அது. அதுக்கு ஆப்போசிட் சைடு, நான் நிற்கிற ஆப்போசிட் சைடு இங்கெல்லாம் வந்து ஓப்பன் கிச்சனாக தான் இருக்கும். சுற்றிலும் வந்து அடைக்க சொல்லிட்டேன். ஏன்னா மழை சாரல் பட்டு பட்டு ரொம்ப தண்ணியாக வருது, குக் பண்ண முடியலை. அந்த காரணத்துக்காக வந்து சுற்றிலும் அடைச்சாச்சு. எதுவுமே நல்லா தான் இருக்குது. பட் ரொம்ப ஃபுல்லாக அடைக்கலை, எனக்கு கொஞ்சம் ஓப்பன் கிச்சனாக இருந்தால் நல்லாயிருக்குன்ட்டு அப்படியே விட்டாச்சு. இன்றைக்கி காலையிலே எழும்புனோடனே எனக்கு ரொம்ப த்ரோட் பெயினாக இருந்தது, ஃபீவருமே அடித்தது, மூஞ்செல்லாம் அப்படியே லைட்டாக வீங்குற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து மில்கில் வந்து மஞ்சப்பொடி, கொஞ்சம் சுக்கு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு குடிக்கலாம் அப்படின்னுட்டு காலையில் ப்ரஷ் பண்ண உடனே ஒரு 4-5 புதினா இலையை வந்து பச்சையாகவே மென்று சாப்பிட்டுட்டேன். அது வேறு விஷயம். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சமையலுக்கு வந்து பச்சைப்பயிறு குழம்பும் பீட்ரூட் பொரியல் சாதம் வச்சு முடிச்சிடலாம் அப்படின்னுட்டு வந்துட்டு பிளான் பண்ணி தான் ஹஸ்பண்டுக்கு தோசையும் கொடுக்கலாம் அப்படின்னுட்டு. சரி ஓகே, அந்த கதையை கண்டினியூ பண்ணட்டுமா நான்? அந்த ஃபஸ்ட்டு டே வந்து கோலம் போட சொன்னாங்க. எங்கள் அத்தை வந்து நான் வந்ததுக்கு அப்புறம் சொல்லிட்டாங்க, உனக்கு கரெக்டாக ஒரு வாரம் தான், எது எது எங்கே இருக்குன்னுட்டு நீ வந்து பார்த்து வச்சுக்கோ, ஏன்னா எடுத்த உடனே செய்ய சொன்னால் செஞ்சிட மாட்டேன். ஸோ எல்லாத்தையுமே எது எது எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுக்கோ, ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீ தான் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணணும். என்கிட்டலாம் எதுவுமே கேட்க வேண்டாம், சமையல்லேருந்து எந்தெந்த டப்பா எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுக்கோ, எந்தெந்த பொருள்லாம் எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுக்கோ, அதுக்கப்புறத்துலேருந்து நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் அதுக்கேற்ற மாதிரி பார்த்தும் வச்சுக்கிட்டேன். 1 வீக்குக்கு அப்புறம் வந்து குக்கிங்கெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதே சமயம் எல்லா வேலையுங்கும்போது கோலமும் நம்ம தானே வைக்கணும். அதே மாதிரி கோலம் நீயே போடு அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டாங்க. நானும் வந்து எனக்கு கோலம் போட தெரியாதுன்னு சொல்லாமல் அந்த பவுலையும் வாங்கிட்டேன்னு சொன்னேன்னா, கோலம் போட உட்கார்ந்த உடனே எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்த ஒரே ஒரு கோலம் வந்து அந்த பட்டர்ஃப்ளை கோலம், 4 சைடும் வந்து பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும், அந்த கோலம் தான் நான் போட்டேன். இந்த கோலம் வந்து என்னோடய ஃப்ரெண்டு, நான் பிறந்த ஊரில் அனிதான்னு ஒருத்தி, அவள் வந்து அந்த ஸ்கூலில் ஏதோ ஒரு காம்படிஷன், ஏதோ ஒரு இது ஃபங்க்ஷனாக என்னென்னு தெரில, அந்த டைமில் போட்டோம் இந்த கோலம். இதை எப்படி போடணும்னு கேட்கும்போது 8.8 வருஷம்னு சொல்லியிருந்தா. அந்த கோலத்தை தான் நான் போட்டேன். சூப்பராக வந்துச்சு. வந்தோடனே எங்கள் அத்தை சேரில் உட்காந்துருந்தாங்க. அப்படியே எந்திரிச்சு நின்று பார்த்துட்டு சூப்பராக இருக்கே அப்படின்னு மனசார சொல்லலை, எப்படி இவ போட்டா அப்படின்னு. ஏன்னா ஆல்ரெடி வந்து எங்கள் அத்தைக்கு தெரியும் எங்கள் வீட்டில் நாங்கள் கோலம் போடலை அப்படின்னுட்டு, போட மாட்டோம் அப்படின்னுட்டு. அதை வச்சு ஏதாவது இது பண்ணலான்னு நினச்சாங்களோ என்னமோ, அது கடவுளுக்கே வெளிச்சம். ஸோ அப்படியே தான் போட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபோனில் அப்புறம் கூகுளெல்லாம் பார்த்து பார்த்து அப்படியே போட ஆரம்பிச்சிட்டேன். முந்தின நாளே வந்து கூகுள்லேயோ இதுலேயோ பார்த்து வச்சுப்பேன், அப்புறம் போட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நம்மளே நம்ம வீடு தானே, ஏதோ ஒயிட் கலரில் போடணும், நம்ம க்ரியேட்டிவ்க்கு ஏற்ற மாதிரி அந்த பூ இந்த பூ அந்த விளக்கு இந்த விளக்குன்னு போட்டு வரைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்குது. அந்த மஞ்சப்பாலையும் வந்து ஃபில்டர் பண்ணி குடிச்சிட்டேன். இந்த கத்தரிக்காய் பொரியல் மாதிரி இருக்குது. நாகர்கோவில் சைடெலாம் வந்து நல்ல ஸ்பெஷலு. நல்லா பண்ணி கொடுத்தாங்க. நான் ஒருத்தவங்களோட ரிலேட்டிவ் வீட்டில் வந்து ஒருத்தவங்க வீட்டில் ஸ்டே பண்ணியிருந்தேன், இது பண்ணி கொடுத்தாங்க. பட் நான் நிறைய வாட்டி பண்ணிட்டேன். அந்த டேஸ்ட் வந்து எனக்கு வரவே மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி அப்படி இப்படின்னு பண்ணி பார்த்தேன். அந்த டேஸ்ட் இல்லைனாலும் ஓரளவு சாப்பிட்ற மாதிரி வந்துச்சு. இதில் எதுவுமே கிடையாது. தேங்காய் எண்ணெய் போட்டு கத்திரிக்காவை நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து வத்தல் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். என்கிட்ட வத்தல் பொடி இல்லாததுனால சிக்கன் பொடி போட்டிருந்தேன். சிக்கன் பொடி போட்டதுனால டேஸ்ட் மாறி இருக்கலாம்னு நீங்கள் சொல்லுவீங்க. இதுக்கு முன்னாடி வத்தல் பொடியும் போட்டு பண்ணியிருக்கேன், அந்த டேஸ்ட் வரல. மேபி கத்திரிக்காய் ஒயிட் கலரில் இருக்கிறதுனால இருக்குமோ அப்படின்ற மாதிரி டவுட்டு. ஏன்னா அங்கே பண்ணது வந்து இந்த நாட்டு கத்திரிக்காய்ன்னு சொல்லுவோம்ல, அந்த கத்திரிக்காயில் பண்ணி கொடுத்தாங்க. தெரியல, நாகர்கோவில் பீப்புளாக இருந்தீங்க அப்படின்னா, இல்லை இதை பற்றி தெரியும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேரேஜுக்கு முன்னாடிலாம் நம்ம வீட்டில் நமக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத வந்து பார்த்து பார்த்து நம்மளே பண்ணி சாப்பிடுவோம். நமக்கு என்ன வேணுமோ வாங்கிப்போம். Because நான் அப்போ வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்னா அப்படி போயிட்டுருக்கும். ஆஃப்டர் மேரேஜ் வந்து அத்தைக்கு என்ன பிடிக்கும், ஹஸ்பண்டுக்கு என்ன பிடிக்கும், ஹஸ்பண்டோட தம்பிக்கு என்ன பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கும் அவங்களுக்கு பிடிச்சத பார்த்து தான் பண்ண முடியும். அதில் ஏதாவது நம்ம சாப்பிட்டுக்கணும். பட் அதில் நம்மளுக்கு பிடிக்காத விஷயங்கள் கூட இருக்கும். அப்படி தான் போயிட்டுருக்கும். அது not only cooking மட்டும் இல்லை, சில விஷயங்களுமே வைங்களேன். கொஞ்ச நாள் அப்படியே லைஃப் போயிட்டுருக்கு. ஒரு 6 மந்த் திரும்பி பார்க்குறேன், என்னோடய கேரக்டர் அங்கே இருந்த மாதிரியே இல்லை. அப்படின்னா வந்து நம்மளுக்கு இது பிடிக்காது அப்படின்னா பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் இது பிடிச்சதுன்னா சாப்பிட்ருவோம். இந்தந்த பிஹேவியர் நம்மளுக்குன்னு உண்டு இல்லை, அதை போட்டு ரொம்ப ஜெயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் யார் என்ன சொன்னால் என்ன அப்படின்னு நம்மளும் சம்பாதிக்கிறோம், ஹஸ்பண்டும் சம்பாதிக்கிறாங்க, ஈக்குவல் உரிமை நம்மளுக்கும் இருக்குது. முன்னெல்லாம் அப்படி தான் ஒரு பாரமாக இருக்கும். வீட்டில் யாராவது இருந்தால் கூட ரொம்ப என்ன சொல்கிறது, இது ஒரு ஃப்ரீடமே இல்லாத மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே பழகிடுச்சு அப்படின்னு சொல்கிறத விட இன்னமும் அப்படியே தான் இருக்குது. நம்ம வீட்டில் இருந்த ஃப்ரீடம் வந்து இங்கே எங்கேயுமே இருக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நான் என்னைய மாற்றலை, நான் பழைய மாதிரி எப்படி இருந்தேனோ அப்படியே மாற்றிக்கிட்டேன். எப்படின்னா எனக்கு பிடிச்சது சாப்பிட்டுக்கணும், நம்மளுக்கு எல்லாேருக்கும் சமைக்கிறோம், நம்மளுக்கு பிடிச்சதையும் நம்ம சமைச்சி சாப்பிட்டுக்க வேண்டியது தான் அப்படின்னு. அப்படி தான் இன்றைக்கி ஒரு ப்ரூஃப் உங்கள் முன்னாடி. கத்திரிக்காய் அந்த வறுவல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் வந்து பண்ணி வச்சு சாப்பிட்டேன். நீங்களும் வந்து அவங்களுக்கு அது பிடிக்கும், இவங்களுக்கு இது பிடிக்கும் அப்படின்னு சமைச்சு வச்சுட்டு உங்களுக்கு பிடிக்கலன்றதுனால அப்படியே விட்டுறாதீங்க. உங்களுக்கு பிடிச்சதையும் வந்து சமைச்சு சாப்பிடுங்க. ரீசெண்டாக வந்து எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் சும்மா அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அவள் ஒரு வீடியோ சென்ட் பண்ணியிருந்தா. அதில் வந்துட்டு ஒரு பேச்சாளர், அவங்க பேர் டக்குன்னு ஞாபகம் வரல, அவங்க சொல்லியிருப்பாங்க சுதந்திரம்னா என்ன அப்படின்னுட்டு கொஸ்டின் கேட்கும்போது அவங்க சொல்லியிருப்பாங்க சுல்தான். அவங்க பேர் ஃபுல் கொஞ்சம் ஞாபகம் வந்திருக்கு, சுல்தான் நினைக்கிறேன். அவங்க சொல்லியிருப்பாங்க சுதந்திரம் என்பது வந்து நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து செய்கிறது மட்டும் சுதந்திரம் இல்லை. சுதந்திரம்னா நம்மளுக்கு பிடிக்காத விஷயத்த செய்யாமல் இருக்கிறதும் சுதந்திரம் தான் அப்படின்னு நல்ல ஒரு வார்த்தை இல்லையா? நம்மளுக்கு இதெல்லாம் இந்த விஷயம் பிடிக்காதுன்னு வைங்களேன், ஆனால் மற்றவங்களுக்காக இதை பண்ணுற மாதிரி இருக்கும், சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது கூட வந்து நம்மளுக்கு ஃப்ரீடம் தான் அப்படின்னு. இதெல்லாம் நிறைய பேருக்கு இல்லை. நிறைய பேருக்கு இப்போ பிடிக்கிறத பண்ணுற ஃப்ரீடம் வந்துடுச்சு, ஆனால் பிடிக்காததை பண்ண வேண்டான்ற ஃப்ரீடம் வந்து எத்தனை பேருக்கு கிடச்சிருக்குன்றதை வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சமையல்லாம் கடகடன்னு முடிச்சுட்டு ஹஸ்பண்டுக்கு வந்து தோசையும் ஊற்றிட்டேன். இன்னையோட மாவரைச்சி மூணாவது நாள் இன்றைக்கி கரெக்டாக 3 நாள் முடியலை, மூணாவது நாள் 2 நாள் முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி தான் மாவு கொஞ்சம் புளிச்சா மாதிரி இருக்குது. தோசை ஊற்றையிலே நல்லா பஃபியாக வந்தது. ஆனால் இட்லி வச்சேன். இட்லி வைக்கும்போது புளிச்ச மாதிரி தெரியலை. இந்த மழை சீசன் வந்தாலே இப்படி தான். சும்மாவே எனக்கெலாம் அந்த மாவாட்டுறது அதெல்லாம் தெரியாது. இதில் வேறு இப்படிலாம் வந்து காலத்துக்கு மாறிக்கிட்டே இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னுட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கடகடன்னு தோசையும் ஊற்றிட்டு சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்டுக்கும் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்களையும் அனுப்பியாச்சு. இந்த ஒரு 1 வீக்காக வந்து நம்மளுக்கு நம்மளோட ப்ராண்டில் பெருசாக ஒர்க் இல்லை. என்ன ஒர்க்குனால் மெட்டீரியல்ஸ், ரா மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அது எல்லாமே வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். மனசுக்குள்ளே ஒரே பயம், ரெய்னி சீசனாக இருக்குது, பத்திரமா வந்துருமா இல்லை ரிட்டன் போயிருமா அப்படி இப்படின்னுட்டு ஒரு பயமாகவே பயந்துகிட்டே இருந்தேன். ஆனால் எல்லாமே வந்து நல்லபடியாக ரிசீவ் ஆயிருச்சு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் தான் இருக்குது அப்படின்னு. அந்த பாத்திரம் வந்து கொஞ்சம் நிறையா இது பண்ணலான்னு ஆன்லைனில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். அது இன்னும் வரல. வந்திருந்தால் நல்லா ஒரு வீடியோவாக போடலான்னு பிளான் பண்ணிகிட்டே இருக்கேன், வரவே இல்லை. பார்க்கலாம் எப்போ வருதுன்னு நானும் டெய்லி டெய்லி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன். இது அப்படியே நெக்ஸ்ட் டே. ஸோ நெக்ஸ்ட் டேவும் அப்படி தான், ஆஸ் யூஷுவல் ரொட்டீன் நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். காலையில் எழுந்த உடனே, அதுவும் ஹஸ்பண்ட் மாலை போட்டிருக்கிறதுனால காலையில் எழுந்த உடனே குளிக்கிறேன். இல்லைன்னா காலையில் எழுந்த உடனே ஃபேஸ் வாஷ் ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தலையை சீவிட்டு பொட்டு வச்சு நம்மளுக்கு அந்த ரெஃப்ரெஷ்ஷுன்னு வைங்களேன், அதை பண்ணதுக்கப்புறம் டேரெக்டாக குக் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இப்போ ஃபஸ்ட்டாக ட்ரெஸ் வாஷ் பண்ணுறேன் அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து மாலை போடல அப்படின்னா லாஸ்ட்டாக எல்லா குக்கிங்கெல்லாம் முடித்து ஹஸ்பண்ட்லாம் போன பிறகு துணி துவச்சி காய போட்டுருவேன். அந்த மாதிரி தான் வரும். பட் இதுவுமே நல்லாயிருக்கு. குக்கிங் முடித்தோடனே எப்போ நம்ம வேலை முடிஞ்சிட்டுன்ற மாதிரி தோணுது. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம பெருக்க வேண்டியதெல்லாம் பெருக்கிட்டு, அள்ள வேண்டியதை அள்ளிட்டு, கோலம் போட வேண்டியதெல்லாம் போட்டுட்டு அந்த டே வந்து இனிமையாக ஸ்டார்ட் ஆச்சுது. இந்த என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் ரெகுலராக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது சம்மந்தமாக இதுக்கு முன்னாடி ஏதாவது நம்மளுக்கு நடந்துச்சு அப்படின்னா அதை ரீகால் பண்ணிப்பேன். அது பாசிட்டிவாக இருந்ததுன்னா அந்த டைமில் நம்ம அழுது ஃபீல் பண்ணியிருப்போம்ல, அதை நினச்சிட்டேன் அப்படின்னா இந்த டைமில் எனக்கு அப்படியே அழுகை வந்துடும். அதே மாதிரி வந்து பாசிட்டிவாக நடந்துச்சுன்னா சந்தோஷப்பட்டுப்பேன், லைட்டாக ஒரு ஸ்மைல் வரும். அந்த மாதிரி வந்து இது நிறைய பேருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதாவது இப்போ வந்து உருளைக்கிழங்குன்னு வைங்களேன், உருளைக்கிழங்கு எடுக்கிறேன்னா அது ரிலேட்டடாக என் மைண்டில் ஏதாவது ஒரு விஷயம் ஸ்ட்ராங்காக பதிஞ்சுது அப்படின்னா அது வந்து எனக்கு திரும்ப ரீகால் ஆகும். அது ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த உருளைக்கிழங்கு நான் கையை விட்டு தூர வைக்கந்தட்டியும் எனக்கு அது ரீகால் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து கோலம் போடுற போதெல்லாம் நம்ம வந்து வீட்டில் வந்து கோலம் போட்டது இல்லை, இங்கே வந்து போடுறோம். அப்புறம் வந்து மாமியார் வந்து அந்த ஃபஸ்ட் டைம் வந்து சொன்னாங்கள்ல அந்த இன்சிடென்ட், அதை வந்து டெய்லி ரீகால் ஆகிட்டே இருக்கும். என்ன ஒரு மைண்ட் செட்டுன்னு எனக்கு தெரியலை. கடவுள் வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி மைண்ட் செட் கொடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். மேபி அது சம்டைம்ஸ் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக கூட ஆக்கிரும். சில டைம் வந்து அந்த லவ்லியான மெமரிஸ் இருக்கும்ல, நம்ம அந்த ஃபஸ்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணது, இன்கம் ஏர்ன் பண்ணது, இந்த மாதிரி மறக்க முடியாத பாசிட்டிவ் மெமரிஸ் இருக்கும். அதெல்லாம் வரும்போது நல்லாயிருக்கும். பட் நெகட்டிவ் மெமரி வரும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாசிட்டிவ் அனுபவிக்கும் போது நெகட்டிவும் அனுபவிச்சு தானே ஆகணுன்ற மாதிரி போயிடும் மேம். இந்த டேவும் அப்படி தான், குப்பையும் அள்ளியாச்சு, கோலத்தையும் போட வேண்டியதான். அப்படி தான் வந்துட்டு இன்றைக்கும் டே போச்சு. இன்றைக்கி வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, சிறுகிழங்கு, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் என்ன கதைக்கு வரேன்னு. சிறுகிழங்கு சாம்பார் வச்சு அப்பளம் பொரிச்சிடலாம் அப்படின்ட்டு சிம்பிளாக காலையிலைக்கும் இட்லி வச்சு அந்த சாம்பாரை வச்சு ஒப்பேற்றலாம் அப்படின்ட்டு. ஏன்னா கொஞ்சம் டயர்டாகவே தான் இருந்தது. நேற்று வந்து ஃபீவர் வரா மாதிரி இருந்தது, ஃபீவராகவே ஆயிடுச்சு. கோல்டு காஃப் எல்லாம் வந்துருச்சு. எல்லா கஷாயமும் போட்டு குடிச்சும் வந்துருச்சு. அது வரணும்னு விதி இருந்தால் எல்லா யாராலையும் தடுக்க முடியாதுன்ற மாதிரி வந்துருச்சு. ஹஸ்பண்ட் கிட்ட மாத்திரை வாங்கிட்டு வர சொன்னேன். அது போட்டதுக்கப்புறம் ஓகே ஃபைன், ஓரளவு பரவாயில்ல. அதுக்கப்புறம் கோலமும் போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டே இட்லியை ஊற்றி வச்சிடலான்ட்டு ஊற்றி வச்சுட்டு சாப்பாட்டுக்கும் ஒலை வச்சுட்டு சிறுகிழங்கு வந்து வேக போட்டுட்டேன். அதுக்கு சைட் பை சைடு வந்து பச்சை பயிருமே சாரி சிறு பயிருமே வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். சாம்பார் மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சிறுகிழங்குன்னு சொன்னேன்ல, இதெல்லாம் ஒரு டைம் பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு 6th to 8th அந்த டைம்னு நினைக்கிறேன். பர்ஃபெக்டாக தெரியலை, நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது தான். அந்த டைமில் வந்து எங்கள் பாட்டி தாத்தா வந்து எங்கள் அப்பா பெரியப்பாக்காக எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நிலங்கள்லாம் வாங்கியிருந்தாங்க. அதை வந்து நாங்கள் சொட்டு நீர் பாசனம்னு சொல்லுவோம். எங்கள் தோட்டத்துக்கு வடக்கு சைடு. ஸோ அங்கே வந்து நிலங்கள் இருந்தது. அது அங்கே தான் வந்து நாங்கள் வந்து ரோஜா பூ செடியும் அதுக்கப்புறம் வந்து சிறுகிழங்கும் விதைக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இந்த கதையை நான் கண்டினியூஸ் பண்ணுறேன். அந்த பக்கம் இட்லி வச்சுட்டு இந்த பக்கம் தோசை ஊற்றுறேன்னு நினைப்பீங்க. எனக்கு காலையிலே என்னன்னு தெரில, ரொம்ப பசிச்சது. Because night வந்து நான் ரெண்டே ரெண்டு தோசை தான் சாப்பிட்டேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக 4 தோசை சாப்பிடுவேன், முடிஞ்சால் 5 வரைக்குமே சாப்பிட்ருவேன். ரொம்ப பசித்த உடனே எனக்கு தோசை வச்சு சட்னி வச்சு சாப்பிட்ற அளவுக்கு பொறுமை இல்லை. அதனால தோசை ஊற்றி, இந்த பனானா தோசைன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இது வந்து நெய் ஊற்றி பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நாகர்கோயிலில் சாப்பிட்ருக்கேன். இது ஒரு பாட்டிம்மா வந்து கொண்டு வருவாங்க. ஆனால் இது நான் பெரிய தோசையாக ஊற்றுறேன்னா அவங்க குட்டி தோசையாக ஊற்றிருப்பாங்க. ஒரு 4 பனானா பீசஸ் வந்து கட் பண்ணி வச்சுட்டு நெய்யில் சுட்டிருப்பாங்க. அழகாக சூப்பராக இருக்கும். அதுதான் பண்ணியிருந்தேன். அதே டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக இருந்தது. பசிச்சதை சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஒர்க் ஒன் பை ஒன் பண்ணுவேன். சரி, இப்போ அந்த கதையை கண்டினியூ பண்ணலாம். அப்போ வந்து பிளான் பண்ணியிருந்தோம், இப்படி வந்து ரோஜா செடியை வந்து விதச்சிக்கிட்டு, சாரி ரோஜா செடி ஒரு 2 சொட்டு நீர் பாசனமாக வாங்கியிருந்தோம். சொட்டு நீர் பாசனம் எல்லாம் நாங்கள் தான் ரெடி பண்ணோம். அந்த ஒயரு எல்லா டியூப் எல்லாம் போட்டு அது ரெடி பண்ணது நாங்கள் தான் பண்ணினோம். பட் வந்து நிலம் வந்து தாத்தா பாட்டி எல்லாம் வாங்கி அதில் வந்து ஒன்று ஒன்றா செட்டப் பண்ணணும்னு வைங்களேன். அதில் ரோஜா செடியெல்லாம் வாங்கிட்டு வந்து நட்டும் வச்சாச்சு. அது நல்லா தழுக்கவும் ஆரம்பிச்சுது. ஒரு வயல் ஃபுல்லாக அப்படி போட்டுட்டோம். இன்னொரு வயலில் வந்து சிறுகிழங்கு ஊனி வைக்கலாம் அப்படின்ட்டு அந்த டைமில் வந்து எங்களோட ரிலேட்டிவோட ஊர், அவங்க ஊரில் வந்து சிறுகிழங்கு கொடி இருக்கு இல்லையா, அந்த கொடியை நம்ம வச்சு தண்ணி பாய்ச்சி இது பண்ணோன்னா கீழே வந்து கிழங்கு வைக்கும் அப்படி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போது அந்த ஊருக்கு போய் நம்ம வந்து கொடியை எடுக்கணும், சரிங்களா? வாங்கிட்டு வரணும், விலைக்கு தான் கொடுத்து வாங்கிட்டு வரணும். அப்போ ஊரில் இருந்து ஒரு 2 டிராக்டர்லேயோ இல்லை ஒரு டிராக்டரில் போகணுன்னு நினைக்கிறேன். அப்பா, அம்மா, பெரியப்பா, பெரியம்மா எல்லாருமே போயிருந்தோம். போயிட்டு அங்கே ஒரு அந்த வயல் சிறுகிழங்கு கொடி இருக்கிற அந்த வயலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவ்வளோ ஹைட்டாக பச்சை பச்சேன்னு அவ்வளோ இது முளைச்சிருந்தது. அந்த அதோட இலையே ரொம்ப சூப்பராக மணந்து நல்லா வாசனையாக இருந்தது. ப்ளஸ் வந்து அதோட இலை வந்து எப்படி இருக்கும்னா, கற்பூரவள்ளி இருக்குது பாருங்கள், அந்த இலை மாதிரி இருக்கும். லைட்டாக கசக்குனாலே வந்து அந்த சிறுகிழங்கோட வாசனை அழகாக வரும். அங்கேருந்து அந்த செடி எல்லாம் வந்து கட் பண்ணி தான் எடுக்கணும். வேரோடு பிடுங்கணுமான்னு ஞாபகம் இல்லை, ஃபுல்லாக பிடுங்கணும். ஃபுல்லாக பிடுங்கிட்டு அங்கே அந்த இடமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இடையில வந்து ஜூஸு டீ எல்லாம் கொடுத்தாங்க. இந்த சீசனில் தான் நாங்கள் போயிருந்தோம். அதனால் எனக்கு அப்புறம் சிறுகிழங்கு இன்றைக்கி வைக்கிறதுனால அது டக்குன்னு ஞாபகம் வந்துருச்சு. ஸோ போயிட்டு அதை எல்லாமே பிடுங்கிட்டு அந்த சிறுகிழங்கு கொடியை எல்லாம் வந்து அந்த டிராக்டரில் ஏற்றி அதுக்கு பெருசாகிடுச்சு, ஃபுல்லாகி மேலே அப்படியே பஃப்பு மாதிரி வந்துடுச்சு. அதுக்கு மேலே நாங்கள் எல்லோரும் ஏறி உட்காந்து அந்த கொடியை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டோம். அப்படியே அந்த டிராக்டர் வந்து கட கட கடகடன்னு போகும்ல, அப்படியே வந்துட்டுருந்தோம் ஊருக்கு. அது வந்து நம்ம காரில் போகையிலையோ பைக்கில் போகையிலையோ ஒரு மீடியம் லெவலில் நம்மளுக்கு தெரியும். பட் டிராக்டரில் அதுக்கு மேலே அந்த கொடியெல்லாம் போட்டு அந்த கொடிக்கு மேலே உட்காந்துருக்கோம். அப்போ உயரமாக உட்கார்ற மாதிரி. அப்போ எதெல்லாம் தெரியும்னா வீட்டோட மொட்டை மாடி, மரம், செடி, கொடி, அந்த மாதிரி கொஞ்சம் மேல் டாப்பில் இருக்கக்கூடிய இதெல்லாமே பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நிறைய மரம், ஒருத்தவங்களோட வீட்டில் வந்து இட்லி பூ செடி வந்து இருந்தது. அந்த அந்த பூ வந்து வெள்ளையாக இட்லி மாதிரி இருந்தது. நான் அந்த செடி அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எங்கள் பெரியம்மா கிட்டே கேட்குறேன், இது என்ன செடி அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இதுதான் இட்லி பூ செடி அப்படின்னு. அப்போ தான் எனக்கு தெரியும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து. ஆனால் ஊருக்கு வந்து சில பேர் வீட்டிலலாம் இருக்குது, ஆரஞ்சு கலரில் ரவுண்டாக அப்படியே பந்து மாதிரி போட்டிருக்கும். அது கேட்டாலும் இட்லி பூ செடின்னு தான் சொல்கிறாங்க. பட் நான் பார்த்தது வந்து வெள்ளை கலரில் அப்படியே பூ பூத்து இருக்கும். அதுதான் நான் இட்லி பூ செடின்னு நினச்சிட்டு இருந்தேன். இட்லி பூவிலே அப்போ நிறைய வெரைட்டிஸ் இருக்குது போலன்னு நான் அப்போ நினச்சிட்டேன். வீட்டுக்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் வந்து அந்த கொடியெல்லாம் வந்து அன்றைக்கே வந்து நடவு பண்ண முடியாது. ஏன்னா வந்ததே லேட்டு. நெக்ஸ்ட்டு டே வந்து நடவு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நடவு பண்ண ஆரம்பித்ததும் அதை நல்லா பராமரித்து அதுக்கப்புறம் வந்து அதை ஊனவும் செஞ்சாச்சு. ஊனி நடவு பண்ணி அதை நல்லா பராமரித்து லாஸ்ட்டில் வந்து அதை எடுக்கணும்ல, அந்த கிழங்கு எடுக்கிற டே வந்துச்சு. ஒரு ஒரு எவ்வளோ நாளுன்னு தெரில, கொஞ்சம் நாள் கழித்து வந்தது. அப்பையும் வந்து இதே மாதிரி தான் ரிலேட்டிவ்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸு எல்லோரும் வந்து வயலில் வந்து வேலை பார்த்துட்ருப்போம். எல்லோரும் அந்த கிழங்க வந்து மண்ணுக்குள்ளே இருக்கும், நல்லா நோண்டி நோண்டி எடுக்கணும். ஒரு கிழங்கோடி இது பண்ணிடக்கூடாது, நம்ம பிடுங்கக்கூடாது, நல்லா நோண்டி எடுக்கணும். நம்ம அந்த கத்தியோ ஏதாவது வச்சு நோண்டி நோண்டி எடுத்தோம்னா நிறைய கிழங்கு கிடைக்கும். அந்த டைமில் வந்து எங்கள் வீட்டுக்கு தேவைக்கே நிறைய ஒரு மூட்டைக்கிட்ட எடுத்து வச்சுருப்போம்னு நினைக்கிறேன். சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. எடுத்து ஒரு சாக்கை விரித்து அதுக்கு மேலே வந்து அப்படியே உணர்ற மாதிரி வச்சாச்சு. அந்த சீசன்லலாம் அந்த டைம்லலாம் டெய்லி சிறுகிழங்கு வறுவலாக இருக்கும், இல்லைன்னா சிறுகிழங்கு ஸ்நாக்ஸே சிறுகிழங்கு அவிச்சதாக இருக்கும், சிறுகிழங்கு குழம்பு, சிறுகிழங்கு சாம்பார், சிறுகிழங்கு கடையல், மசியல், இப்படி இதாக தான் இருக்கும். அந்த வாசனை அப்படி ஒரு வாசனையாக இருக்கும். அந்த வாசனை இப்போ இருக்கக்கூடிய சிறுகிழங்குல எங்கேயுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஹஸ்பண்ட் வந்து இது கடையில் காய்கறி வாங்கிட்டு வரும்போது என்ன காய்கறிலாம் இருக்குதுன்னு கேட்கும்போது சிறுகிழங்கு இருக்குன்னாங்க. உடனே ஆசை எனக்கு, உடனே அந்த ஞாபகம் இப்போ சொன்னேன்ல இது எல்லாம் ஞாபகம் வந்துச்சு, இப்படிலாம் வச்சு சாப்பிட்டோமே, கண்டிப்பாக சாப்பிட்ணும் அப்படின்னு வாங்கிட்டு வர சொன்னேன். அதை ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு ஸ்மெல்லு தான் பார்த்தேன், வாசனையே வரல. அப்போவே தெரிஞ்சிடுச்சு அவ்வளோ வாசனை வரும். அந்த கிழங்க லைட்டாக கிள்ளுனாலே நல்ல வாசனையாக இருக்கும் அந்த சிறுகிழங்கோட வாசனை. வரல, அந்தளவுக்கு வாசனை வரல. அது வேக வேக கம கம கமன்னு அந்த சிறுகிழங்கோட வாசனை வரும், அவ்வளோ வாசனை வரும். அப்படி தான் சாப்பிட்டோம். ஈவினிங் ஆச்சுன்னா ஒரு பெரிய பானை நிறைய சிறுகிழங்கு அவிச்சு ஆற வச்சுருவாங்க எங்கள் அம்மா. போன உடனே தொலியை உரிக்கணும், அப்படியே சாப்பிட்ணும். அந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸ்நாக்ஸே சிறுகிழங்கா தான் இருந்தது. ஓகே, அப்படி தான் அந்த ஞாபகம் வந்துச்சு. இந்த கிழங்க உரித்து குழம்பு வைக்கந்தட்டியும் அது அப்படியே மைண்டில் ரீகால் ஆகிக்கிட்டே இருந்தது. எனிவே வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.